ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome to VS World. இன்றைக்கி நம்ம VS வேர்ல்டில் குடைமிளகாய் வச்சுட்டு பொரியல் எப்படி செய்கிறது பார்க்கலாம். குழந்தைங்களுக்கு சப்பாத்தி கொடுத்து விடும்போது சப்பாத்திக்குள்ளார இதை வச்சுட்டு ரோல் பண்ணி நம்ம கொடுத்து விட்டோம் அப்படின்னா குழந்தைங்க இதை ரொம்ப இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க. இதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். இது எப்படி செய்கிறது பார்க்கலாம். குடைமிளகாய் பொரியல் செய்ய தேவையான பொருட்கள்: குடைமிளகாய் 1 கட் பண்ணி வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் வெங்காயம் 1 கட் பண்ணி வச்சுருக்கேன். கறிவேப்பிலை, கடுகு, உளுந்து, உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், பொட்டுக்கடலை பவுடர், இது எல்லாத்தையும் நான் எடுத்து வச்சுருக்கேன். கடாயை ஸ்டவ்வில் வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். கடாய் சூடானதும் 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். இதில் 1/2 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா நம்ம வதக்கி எடுத்துடலாம். கலர் மாறி வந்திருக்கு இப்போது. இதில் உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துடணும். எடுத்ததுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க கேப்சிகம் எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். கேப்சிகம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நாம் இதை நல்லா கலந்து விட்டுடலாம். நாம் இதில் தண்ணி சேர்க்க வேண்டாம், இது ஆவியில் வெந்து வந்துடும். அதுக்கு ஒரு மூடியை வச்சு இந்த மாதிரி மூடி வச்சிடலாம். ஒரு 7 நிமிஷம் மூடி வச்சா போதும். இந்த மாதிரி திறந்துட்டு நம்ம இடைக்கடை கொஞ்சம் கலந்து விட்டோம்னா சீக்கிரமாக வெந்து வந்துடும்.
கேப்சிகம் பொரியலுக்கு தண்ணீர் சேர்க்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆவிலே நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், கலரெல்லாம் மாறி இருக்குது. ஸோ கேப்சிகம் நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ இதில் தேவையான அளவுக்கு பொட்டுக்கடலை பொடியை நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பொட்டுக்கடலை பொடியை சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுடலாம். சூப்பரான சுவையான கேப்சிகம் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது செய்கிறது பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸி தான். டக்குன்னு நம்ம செஞ்சிடலாம். இது ரசம் சாதம், சாம்பார் சாதம், இது எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் சப்பாத்திக்கு குறிப்பாக பார்த்தீங்கன்னா உள்ளார வச்சு சாப்பிட்றப்போ டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற டேஸ்டி ரெசிபிக்கு VS World like பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.